பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க தமிழ்நாடு அரசுக்கு விண்ணப்பம் ஏதும் வரவில்லை என்றும், அப்படி விண்ணப்பித்தாலும் அதனை தமிழக அரசு நிராகரிக்கும் என்றும் அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் உள்ள அரிட்டாபட்டி கிராமம் தமிழ்நாட்டின் முதல் பல்லுயிர் தலமாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. ஏழு மலைகளை உள்ளடக்கிய இந்த பகுதியில் சமணர் படுகை, குடைவரை கோவில், வட்டெழுத்து கல்வெட்டு என ஏராளமான புராதன சின்னங்கள் உள்ளன. அதேபோல் ராஜாளி கழுகு உட்பட அரிய வகை பறவைகளும் இங்கு வசித்து வருகின்றன. இந்நிலையில் அரிட்டாப்பட்டி, மீனாட்சிபுரம், கூலானிப்பட்டி, செட்டியார்பட்டி, ஆ வல்லாளப்பட்டி, சண்முகநாதபுரம், நடுவளவு, தெற்கு வளவு, எட்டிமங்கலம் உள்ளிட்ட ஊர்களை உள்ளடக்கிய சுமார் ஐந்தாயிரம் ஏக்கரை ஸ்டெர்லைட் நிறுவனத்தை நடத்திய வேதாந்தா குழுமத்தின் கிளை நிறுவனமான ஹிந்துஸ்தான் லிங்க் நிறுவனம் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கான ஏலம் எடுத்துள்ள நிலையில் அதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் இருக்கும் சில அரசியல் தலைவர்கள் அரிட்டாபட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி அரிட்டாப்பட்டி பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக உள்ளது. அங்கு டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க தமிழ்நாடு அரசுக்கு விண்ணப்பம் ஏதும் வரவில்லை. அப்படி விண்ணப்பித்தாலும் அதை தமிழக அரசு நிராகரிக்கும் என்று தெரிவித்துள்ளார்.